வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், ஒவ்வொரு கட்சிகளும் தன்னுடைய கூட்டணிகளை எவ்வாறு அமைத்து கொள்ள முடியும் வேண்டும் என்று ரொம்ப குறியாக இருந்துட்டு இருக்காங்க. திமுக பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிதிஷ்குமார் இந்திய கூட்டணி விட்டு விலகிட்டாரு. மற்றபடி வந்து இப்போ மம்தா வந்து தொடுத்து நிற்கிறாங்க. அடுத்து கெஜ்ரிவால் போனாலுமே கூட காங்கிரஸ் திமுக அந்த நிலைப்பாடு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. இந்திய கூட்டணியை விட்டு யார் போனாலும் சரி இந்திய கூட்டணி இருக்கும். காங்கிரஸே போனாலும் சரி திமுக மட்டுமே நிலைத்து நிற்கும் இந்திய கூட்டணி அப்படிங்கிற பேர்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலைப்பாடு. அதனால வந்து மக்கள் வந்து ரொம்ப நிதிஷ்குமார் விலகினதை பற்றி ரொம்ப பெருசா எடுத்துக்கலாம். மம்தா பானர்ஜியை பற்றி அந்த அளவுக்கு மக்கள் வந்து பெருசா எடுத்துக்கலாம். மத்திய பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், ஆமா, மதச்சார்பற்ற கூட்டணி, மற்றபடி வந்து இந்திய கூட்டணி, மத சார்புள்ள கூட்டணி, அது பாஜக கூட்டணி. இந்த ரெண்டு விஷயத்துல வந்து காங்கிரஸை நோக்கி மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்திய அளவுக்கும். அதே நேரத்துல மற்ற விஷயங்கள்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக நோக்கி யாருமே வராம இருந்தாங்க. கடையை விரிச்சு வச்சு உட்கார்ந்துருந்தாங்க. ஓபிஎஸ் சொன்ன மாதிரி வந்து கடையை திறந்து வந்து ஐஸு பெட்டி விற்று ஐஸ் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டத்தில் சொன்னார் பாருங்க. அது மாதிரி வந்து அதற்கென்று ஒரு தொகுதி பங்கீட்டு குழு, விளம்பர குழு, மற்றபடி வந்து தேர்தல் அறிக்கைக்கு உண்டான குழுன்னு ஏற்பாடு பண்ணி எடப்பாடி தேர்தல் பங்கீட்டு குழு கான்செப்டை உட்காந்துருந்தாங்க. இந்த ஒரு வாரமா எந்த ஒரு காத்தும் வீசல. இருந்தாலுமே கூட தேமுதிக, மற்றபடி வந்து பாமக, மற்ற அதாவது ஏசிஎஸ் ஐஜேகேவை தவிர மற்ற அனைத்துமே அதிமுகவுக்குள் கூட்டணிக்காக வர துடித்துக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கடையை விரிச்சு வயசு ஐசு வித்தாலும் சரி, மற்றபடி ஐசு வைக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி அணி இருந்தாலும் சரி, ஏசிஎஸ் ஐஜேகே தவிர மற்ற தேமுதிக, மற்றபடி வந்து கிருஷ்ணசாமி புதிய தமிழகம், மற்றபடி ஜான் பாண்டியன், மற்ற இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாமே வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொள்றதுக்கு இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தகவல், வைத்துக் கொள்ளலாம், வைத்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு முடிவு. தேமுதிக கூட வந்து பாஜகவோடு சேருவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தது. இன்னைக்கு அந்த இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு சறுக்கல் அப்படின்னா ஜி கே வாசனை சொல்லலாம். ஆமா, தமிழகம் தமிழ் மாநில காங்கிரஸ் அவருடைய நிலைப்பாடு வந்து இன்னைக்கு ரொம்ப தரிகடத்துவமா எந்த அளவுக்கு நம்ம முடிவெடுக்க முடியும் அப்படின்னு குழம்பிட்டு இருக்கிறார். அதிமுக பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டாங்க, நாலு சீட் எம்பி சீட்டு தர்றோம், மற்றபடி வந்து செலவுக்கு உண்டான காசையும் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கு பேசி முடிவு பண்ணியாச்சு. மற்ற கட்சிகளுக்கு பேசியாச்சு, தேமுதிக, மற்றபடி ஜான் பாண்டியன், மற்ற சோர்ஸ் எல்லா கட்சிகளுக்குமே அதிமுக முதல்ல சொன்னார் இல்லையா எடப்பாடி ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னால, அஞ்சு பைசா நாங்கள் தரமாட்டோம், நீங்கள் தான் எல்லாம் போட்டுக்கணும், அது two C A three C A fifteen C A என்ன தான் சரி நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னாரு. இன்னைக்கு அதெல்லாம் சம்மதிக்க முடியவில்லை. கூட்டணி சேர ஆள் இல்லை. ஆமாம், இது வரைக்கும் அஞ்சு எம்பி சீட்டுக்கு தான் ஆள் ரெடியா இருக்கு வேட்பாளர் அதிமுக கூட்டணி சார்பு. அப்படிங்கும் போதும் பேலன்ஸ் முப்பத்தஞ்சு சீட்டுக்கு ஆள் இல்லையே. அப்படிங்கிறப்ப யாருக்கு கூட்டணியை தேர்ந்தெடுக்கிறது, யாரை நிற்க வைக்கிறது? பணக்காரர்களுக்கு வலை வைத்து அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பழைய நிர்வாகிகள், மற்றபடி வந்து மாஜி அமைச்சர்கள் வேணாம்ப்பா எம்எல்ஏ சீட் நாங்கள் ஓகே அப்படின்ட்டாங்க. அப்படிங்கிறப்போ எடப்பாடி ஓகே கொடுத்துட்டாங்க, பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட amount two C three C அப்படின்னு பேசப்பட்டாச்சு தேமுதிக. மற்றபடி எல்லாத்துக்கும் ஏசிஎஸ் ஐஜேகே தவிர, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பாஜகவுக்கு போயிடுவாங்க. அது அடிப்படையில் ஜி கே வாசனுக்கு பேசியாச்சு, நாலு சீட்டு எம்பி சீட்டு உண்டான பணமும் தரப்படும், என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு ஜி கே வாசன், எப்படியாவது பாஜகவில் வந்துருங்க, நம்ம சேர்ந்து ஒன்னா இது பண்ணிக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் அண்ணாமலையை நம்ம தலைவர் பதவி தூக்க வச்சிடலாம். அதுக்கு வந்து வேலுமணி ஒப்புக்கொள்ள விட எடப்பாடி ஒப்புக்கொள்ள. அதோட எடப்பாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாகட்டும், எதா இருந்தாலும் சரி, கூட்டணியா இப்ப ரெடி பண்ணிக்கிடுங்க, இல்லாட்டி எந்த அன்னைக்குமே கூட்டணி வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டார். சமீபத்தில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாலே எடப்பாடி வீட்டுக்கே போயிட்டார் ஜி கே வாசன். எடப்பாடி வீட்டுக்கே போய் என்ன பொசிஷன், என்ன தொகுதி பங்கீடு குறிக்கக்கூடிய சமயத்தில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டார். அண்ணாமலைக்கு ஃபோன் அடிச்சிருக்கிறார் ஜி கே வாசன்.
அவரும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா சொன்ன மாதிரி தெரியல. என்கிட்ட முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது நாற்பது தொகுதியில வந்து எல்லாம் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு அண்ணாமலை வந்து கூட்டணி கட்சி தலைவரோட எந்த ஒரு ஆலோசனையுமே கிடையாது. நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், கூட்டணிக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சொல்லிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணி தொகுதி பங்கீடு மற்ற சோன்ஸும் தொகுதி சம்பந்தப்பட்ட பொறுப்பாளரும் ஒப்படைச்செல்லாம் நடக்கிற நடந்துட்டு இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜி கே வாசன் சம்பந்தப்பட்டது இன்னைக்கு குழப்பமா இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரை ஜி கே வாசனை அவர் எதிர்பார்க்கிறார். ஏசிஎஸ் ஐஜேகேவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி அவர்கள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வந்து பெரிய பண முதலைகள், ஏதோ ஒரு வகையில வந்து தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட்டுக்கு ரெடி, அதிமுக கூட்டணி என்ன பொசிஷன், நாலு சீட் ரெடி. இப்போ வந்தாதான் ஆட்சி, வரலன்னு என்னைக்குமே இல்லை. அதே நேரத்தில் கட்சி வகையில தொண்டர்களை டைட் பண்ணிட்டாங்க. ஆமா, பாஜகவோட கூட்டணி கூடாது அப்படின்னு ஜி கே வாசனுக்கு அட்வைசபிள் போயிட்டு இருக்கு. ஆமா, அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், பாஜக கூட்டணி ஜெயிச்சது அப்படின்னா ஒன்றிய அமைச்சருக்கு ஜி கே வாசன் அடி போடுறாரு. பாஜகவோட கூட்டணி என்ன, எதற்காக அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னா, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு வைங்களேன், எம்பி சீட்டு ஜெயிச்ச மாதிரி இருக்கும், ஒன்றிய அமைச்சர் சீட்டுக்கும் அவர் அடி போடுறார். அப்படி ஜெயிக்கலையா மாநில மாநிலங்களவை எம்பியாவும் ஏதோ ஒரு வகையில போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்தில் பாஜக இருந்து ஒரு அறிக்கை வந்தாச்சு ஜி கே வாசனுக்கு, ஜெயிக்கலைன்னா அந்த மாநிலங்க அவை அந்த எம்பி சீட்டும் கிடையாது, ஜெயிச்சா ஒன்றிய அமைச்சர் பதவி உண்டு. அப்ப வந்து ஜி கே வாசனுடைய தொண்டர்கள் வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, ஆமா நீங்க இப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா கட்சியில நாங்களே இருக்க மாட்டோம், அவ்வளவுதான். இருக்கிறது நாலு பேர் அஞ்சு பேர், அதை வச்சுக்கிட்டு ஒரு பொதுக்குழு வந்து வரக்கூடிய ஆஹ் அடுத்த வாரத்துக்கு மேல பொதுக்குழு கூட்டம் போயிடும் சொல்லிட்டு அது ஒரு பகிரங்கமா சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த பொதுக்குழு எத்தனை பேர் கூடுவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால வந்து ஒரு தொண்டர்கள் சொல்லிட்டாங்க, தமாகா தொண்டர்கள், அதிமுகவோடு கூட்டணி வச்சுக்கிடுங்க, பாஜகவோடு வேண்டாம், ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டாங்க. நீங்க உங்க நிலைப்பாட்டை பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்கன்னா அப்புறம் எங்க நிலைப்பாட்டை நாங்க பார்த்துருவோம், கட்சியை விட்டு விலகி போயிடும், ராஜினாமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டக்கூடிய சமயத்தை இன்னைக்கு வந்து இருதலைக்குள்ளி எறும்பாக ஆமா ஜி கே வாசன் விழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு பகிரங்கமான உண்மை. அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. அதே இன்னொரு விஷயம், சிஏஏ சம்பந்தப்பட்ட வகையில அதிமுக சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஆல்ரெடி வந்து அன்வர் ராஜா சொன்ன வகையில வந்து பாஜகவுக்கு நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்றத்தில் நம்ம ஆதரவு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு எடப்பாடி முடிவு எடுத்திருக்கிறார்.
ஆனா ஓபிஎஸ் தான் வந்து இல்லை நம்ம பாஜகவோட கூட்டணி இருக்கணும்னு சொல்லி போட்டு அவர் பகிரங்கமா சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு உண்மை எனக்கு தகவலா போயிட்டு அதன் அடிப்படையில எடப்பாடியினுடைய முடிவு வந்து ஸ்ட்ராங்கு. அந்த வகையில வந்து நம்ம பாஜகவோடு அதிமுக கடைசி வரை கூட்டணி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஜெயக்குமார் சொல்லிட்டார், கடைசி நேரத்தில் எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கிறார், பாஜகவோடு கடைசி வரைக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கிறார். ஆக வந்து ஜி கே வாசனுடைய நிலைமை மட்டும் இன்னைக்கு ரொம்ப தரிகிடத்துவமா இருக்கு. அதிமுகவோட கூட்டணி நாலு சீட்டு, அமௌண்ட்டும் ஓகே, மாற்று கருத்து இல்லை. இல்லையா கட்சியை காலி, வேலுமணி ஸ்ட்ராங்கா சொல்லிட்டார். அடுத்து நீங்க கூட்டணிக்கு வர வேணாம், நாங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ட்டார். இதை வந்து பாமக ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தரிகிடதமா இருந்தது. அவர்கள் வந்து இப்போ சமீபத்தில் பொதுக்குழு கூட்டி முடிவு எடுத்தாங்க. இன்னைக்கு அது சம்பந்தமாகவும் பாமகவும் அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் எல்லாமே வந்து அதிமுகவோடு எடப்பாடி அணியோட கூட்டணி சேரக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஜி கே வாசனை சேர்ந்தார் அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. அதே நேரத்தில் இஸ்லாமிய மத அமைப்புகள் எஸ்டிபிஏ போன்ற அமைப்புகளை வந்து ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஆமா, அதன் அடிப்படையில் வந்து அன்வர் ராஜா வந்து கட்சியை விட்டு விலகினவர் மீண்டும் வந்து இணைஞ்சிட்டார் எடப்பாடி அணியில. அவருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில இன்னைக்கு சீட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக அதிமுக உடைய அந்த கூட்டணி அமைப்பு வந்து ரொம்ப டல்லா இருந்தது. இன்னைக்கு ரொம்ப நல்ல நிலைமைக்கு ஆகக்கூடிய ஒரு சூழலா வந்து இன்னைக்கு எதிர்பார்ப்பா போயிட்டு இருக்கு. அப்போ வந்து ஜி கே வாசன் வந்துட்டாங்கன்னா கட்டாயமா வந்து எல்லா வகையிலுமே வந்து எடப்பாடியினுடைய அணி இன்னும் ஸ்ட்ராங்கா போயிடும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியை பத்தி அண்ணாமலை கவலைப்படவே இல்லை. யாரு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, எங்களுக்கு யாருமே தேவையில்லை, ஆமா முடிஞ்சு போச்சு, நாங்கள் இருந்துட்டு இருக்கோம், யார் கூட்டணி வந்தாலும் சரி, பாரத பிரதமர், இது பிரதம வேட்பாளர் மோடி தான், இங்க த தமிழக பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை, பிரியம் இருந்தா வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இதே ஏதாவது ஜி கே வாசனுக்கு சொல்லியிருக்கிறார் அண்ணாமலை. கடைசி வந்து பிப்ரவரி இறுதிக்குள்ள முடிவு எடுக்கணும். அதிமுக ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க ஜி கே வாசனை. பிப்ரவரி இறுதிக்குள்ள முடிவு எடுக்கணும், இல்லையா கட்டாயமா வந்து என்னைக்குமே கூட்டணி வர முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா வேலுமணியும் சொல்லியாச்சு, எடப்பாடியும் சொல்லியாச்சு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவரு ஸ்ட்ராங்கா சொன்ன மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஆக வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் ஒரு குழப்பமான ஒரு சூழல் இன்னைக்கு ஜி கே வாசன் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா ஒரு பகிரங்கமான உண்மை. அவரு சேர்ந்துட்டாரு அதிமுகவோட எடப்பாடியோட கூட்டணி அப்படின்னா கட்டாயமாக வந்து திமுக ஒரு அந்த கூட்டணி என்ன ஆல்ரெடி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதோட வந்து அதிமுக ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னா அவங்க இரண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. மூன்றாவது இடத்துல பா பாஜக அப்படிங்கிறப்ப என்ன ஐஜேகே மற்றபடி ஏசிஎஸ் அதெல்லாம் ஒரு பெரிய எதிர்கட்சின்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா சாதாரண ஒரு உதிரி கட்சிகள் தான். அப்போ வந்து பாஜகவுடைய ஒரு தோல்வி கட்டாயமாக கண்ட தமிழகத்துல நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஆமா, வாய்ப்பு கிடையாது. பாஜகவோட எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி நம்ம யார் யாரெல்லாம் எதிர்பார்த்தோமோ பாமக, தேமுதிக, மற்ற சோன்ஸ் ஆல்ரெடி இப்போ புரட்சி பாரதம் அதிமுக வந்துட்டாங்க. அது இந்த கட்சியெல்லாம் வந்து பாஜகவோடு சேர்வார்கள் அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எல்லாமே அதிமுகவோடு கலந்து உறவாடக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தகவல் போயிட்டு இருக்க சமயத்துல கட்டாயமா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவா அதிமுகவா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆமா அப்படிங்கிறதா வந்து மிக ஒரு போட்டியான எதிர்பார்ப்பான விஷயமா இருக்கும். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது பாஜகவினுடைய ஒரு கோட்டைன்னு சொல்லப்படுகிறது, ஹிந்தி பெல்ட் அப்படிங்கிறாங்க. அதுலேயும் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாறுபட்ட ஒரு கருத்து. ஏன்னு கேட்டால் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அங்க இருக்கக்கூடிய வட இந்திய கட்சிகள் சேர்ந்தாலுமே கூட அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் வட இந்தியர்கள் போட்டாலுமே கூட அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த முந்நூறு டார்கெட்டுக்கு உள்ளதான் வர வாய்ப்பு இருக்கு. அப்படியே பாஜக வந்தால் இருநூத்தி ஐம்பது அதுக்கு மேல வர வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி சில்லறைக்கு மேல வந்தாதான் கட்டாயமாக வந்து பாரத பிரதமர் நாற்காலியை மோடி அலங்கரிக்க முடியும். இல்லாவிட்டால் கட்டாயமாக வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியாகத்தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஆக தமிழகத்திலும் வட இந்திய பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய நிலைமை தோல்வியை நோக்கித்தான் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இப்போதைய சூழல் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.